அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம் அடியேன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன் எல்லோரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாள் கழித்து நம்ம மீட் பண்ணுறோம் சரிங்களா எல்லோரும் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிட பலன்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க அடியான உங்களுக்கு என்ன தகவல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா வருகின்ற ஆடி மாதம் சரிங்களா ஆடி மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பகிர்ந்துக்க போகிறோம் ஆடி மாதம்னால என்னங்க ஸோ ஆடி மாதம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது சரிங்களா ஸோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி எடுக்கிறது சரிங்களா இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிக்கு ஏதோ செய்ய மாட்டாங்க சரிங்களா எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம் எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆடி மாதத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்க இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார் சந்திரன் வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார் சரிங்களா ஸோ அவர் வீடுல இருந்து பன்னெண்டாம் வீட்டில் போறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை எப்போமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரியில் வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணுவோம் மருத்துவர் போய்ட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது சரிங்களா எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்லிவிட்டு அதற்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்கள் அதுபோல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும் சரிங்களா எல்லாருக்குமே இது வந்து மேஷராசிக்காரர்கள் தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை சரிங்களா இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும் ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இதனால் வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்து இருந்தாங்க ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும் இந்த தீச்சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்குது பாருங்கள் அந்த டைம்லலாம் ராஜாவை தவிர மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது இப்போ எப்படி நம்ம சில கன்லாம் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும் பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சுருப்பாங்க எதனாலன்னா இது ரீனு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க அந்த நெருப்பு கொண்டு அந்த அரசு மாளிகையோ இல்லை அவங்களுக்கு சம்மந்தமான எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிடுவாங்க அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுருக்கலாம் அதுவும் எனக்கு புரியுது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தா உழைப்பாங்க பாருங்கள் அங்கே உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு இப்போ நம்மலாம் நைட்டு பத்து மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம் நம்ம விவசாயிகள் எப்படி சாப்பிறோம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு ஒரு ஏழு மணிக்குள்ள படுத்துருவாங்க இப்போ இந்த ஆறு மணிக்கு என்ன பண்ணுவாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு சரிங்களா அது இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு காவலாளியும் போட்டு வச்சுருப்பாங்களாம் அந்த காவலிக்க என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணி ஆகிடுச்சின்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுட்டு ஒரு ஒரு வீடு வழியாக எடுத்துகிட்டு போவாங்களாம் வழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு அதுபோல் இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைச்சு சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களாம் இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோம் பாருங்க அதுபோல் அந்த காலத்துலேயே இருந்துருக்கு அப்போ என்ன பண்ணுவாங்க அதுக்கு பதில் கொஞ்சம் பணமோ அவங்ககிட்ட பொருளை கொடுத்து அந்த நெருப்பை கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்க அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம் அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை சமைச்சு முடிச்சதும் அதை என்ன பண்ணுவாங்க திருப்பி முடிச்சிட்டோம் அது சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பை அணைச்சிடணும் இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு ஏழு ஒரு டைமிங் கொடுப்பாங்களாம் அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டிலையும் அணைச்சாச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம் இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருந்தது இந்த விஷயத்தால் தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போவாங்க அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க அப்புறம் சில காலம் கழி என்ன ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்திங்களா நம்ம அது போல டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் நம்மள பாரம்பரிய மக்கள் இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்கள் அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க சரிங்களா அதை அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அக்னி சட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்போவுமே அதை அணையக்கூடாதுன்றதுக்காக அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி எந்திரது அப்படின்ற விஷயம் வந்திருக்கு இருக்கு நம்ம அடுத்த என்ன ராசிக்காரர்கள் பார்க்க போறோம்னா மீன ராசிக்காரர்கள் நீங்க ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது இருந்தாலும் நம்ம ராசி பன்னெண்டாவதா இருக்கிறதுனால பன்னெண்டாம் விஷயமாக நம்ம அதை சொல்லிட்டு இருக்கோம் சரிங்களா மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி என்னன்னா மீன ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்தை நம்ம இப்போ பகிர்ந்துக்கலாம் இந்த மீன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதினொன்று பன்னெண்டு அதிபதி சனி பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட மீன ராசிலேயே இப்போ பயணிச்சுட்டு இருக்காரு சரிங்களா குருவின் வீடான ராசியில பயணிட்டு இருக்காரு இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மன போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும் உடல்ல ஒரு சிறிய உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும் தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வெகுவா தூக்கமே இருக்காது தூக்கம் கெட்டு இருக்கும் சில பிரச்சனைகளை அவர் சந்திச்சுட்டு இருக்காரு பட் இந்த ஆடி மாசம் அவருக்கு எப்படி நல்லா இருக்கும்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் அவர் ஒரு சுகமான தூக்கம் வரணும் ஒரு நல்ல வீட்டில் அமைதிப்படுத்து தூங்கினா போதும் அவருக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா இதே தான் சொல்லுவார் சில பண வேணும் நான் கொஞ்சம் நல்லா அமைதி தூங்கினா போதுங்க எனக்கு அது மட்டும் இருந்தால் போதும்ங்க அப்படின்னு சொல்லுவார் ஸோ அது மாதிரி ஒரு அமைப்புகள் இந்த ஆடி மாதத்தில் அவருக்கு கை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னால் கண்டிப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும் அடுத்து அவரோட வீடுகள் பார்த்தீங்கன்னா வீடு மூலமாக அவரோட வாக்கு மூலியமாக சரிங்களா அவர் டீச்சர் ட்ரைனிங் டீச்சரெலாம் கூட இருக்கலாம் ஸோ அதனால் பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து வாக்கு சொல்கிறது இல்லை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறது இல்லை ஒரு டியூஷன் சென்டர்ஸ் நடத்துகிறது இல்லை ஒரு ட்ரைனிங் சென்டர் நடத்துறது இது மூலிமா பார்த்தீங்கன்னா அவர் நிறைய வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் புதுசாக ஆரம்பிக்கலாமா ஆரம்பித்து பண்ணலாம் ரொம்ப அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அவரோட இஷ்டதேவத்தை வணங்கி அவர் அந்த செய்யும் செய்யும்போது அவருக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்குமான சக்ஸஸை கொடுக்கும் பட் இந்த முடிஞ்சதுக்கு முடிஞ்சதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க ஸோ அந்த துறையை ரொம்ப சிறப்பு அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அடுத்தது அவரோட முயற்சிகள் புதிய முயற்சிகள் எப்படி இருக்குன்னா இந்த ஆடி மாதம் அந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்காது அப்படின்ற விஷயமே அவருக்கு ரொம்ப பாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட வீடு வண்டி மூலயமா அதனால் அவருக்கு ஏதாவது வருமானம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக புதிய வீடுகள் வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு இன்கேஸ் பழைய வாகனம் எதனா வச்சிருக்காருன்னா அதை வித்தாருன்னா நல்ல ஒரு ரேட்டுக்கு போகும் இல்லை ஒரு லேண்டு சேல் பண்ணணும்னு நினைச்சிக்கனாலும் இந்த மாதத்தில் நீங்க செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் அதன் மூலம் லாபம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எதாவது ட்ரை பண்ணிங்கன்னா அது சக்ஸஸை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கிறார் ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை மட்டும் வணங்கிட்டு சரிங்களா குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்க ஆரம்பிச்சிடும் ஆனால் குலதெய்வ வழிபாடு இதற்கும் பண்ணாமல் இருந்தாலும் இந்த மாதம் இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுருங்க அம்மனுக்கு எல்லா ஊர்லேயும் கூழ் ஊற்றுவாங்க சரிங்களா எல்லாத்தையும் நீங்கள் இருக்கிற இடத்துலையும் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க வீட்லேயும் நீங்கள் அந்த விசேஷம் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறோம் ஸோ கூழ் ஊற்றும் போது அந்த கோவிலுக்கு தேவையான பணிவிடைகள் சரிங்களா ஸோ அந்த கோவில் ஏதாவது வேலைகள்லாம் இருக்கா அதெல்லாம் செய்யணுமானா அந்த வேலைகளெல்லாம் போய் ஹெல்ப்பாக போய் பண்ணி கொடுங்க அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் பணமும் பொருள் உதவிகள் செய்யும்பொழுது அது உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கற சான்சஸ் நிறைய இருக்குது ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அது மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும் போது ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குமானா கண்டிப்பாகவே கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட தாய் தந்தையர் சரிங்களா அம்மா கிட்ட கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க உங்களோட அப்பா விஷயமா அப்பாவால் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய செலவுகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் அப்பாவின் உடல்நிலை பாதிப்பு சம்பந்தமாக சரிங்களா அப்பாவின் மனநிலை பாதிப்பு சம்பந்தமாக உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன செலவு இருக்கு சரிங்களா அதனால் அப்பாவுக்காக பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதாவது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருந்தால் அதை உடனே போய் கண்டிப்பாக பாருங்கள் சரிங்களா அது மூலியம் ஒரு சின்ன செலவு நீங்கள் பண்ணணும் அந்த ஒரு சின்ன மன கவலை உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நம்ம இந்த ரோட்டில் போகிறோம் இது ஒரு நூறு மீட்டர் போனால் ஒரு பஸ் ஸ்டாப் வருது அந்த நூறு மீட்டர் நம்ம நடக்க ஆரம்பிச்சிருவோம் சரிங்களா அது எங்கே இருக்குன்னு தெரியலனு நம்ம வந்து நின்று நின்று பார்த்து பார்த்து கேட்டுட்டு போகணும் இப்போ இந்த விஷயங்கள் உங்களுக்கு சொல்லும் போது எப்படி இருக்கும்னா ஓகே இதெல்லாம் நீங்கள் நடக்க இந்த மாதத்தில் ஸோ அப்போ நடக்கும்போது ஓகே இது சொன்னாங்க ஓகே அடுத்த ட்ரீட்மெண்ட் என்ன அதை பார்க்க போயிடணும் இல்லை நான் இப்போ இந்த வேலையாக இருக்கான்னு தள்ளி வச்சுட்டு போகிறது ஒரு தவறான செயல் அதுக்காக தான் பாத்தீங்கன்னா நம்ம இந்த பலன்கள் உங்களுக்கு சொல்லிட்டு சொல்லிட்டுருக்கோம் அதனால் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதாத மாதம் அன்னது மாதத்துல என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்குமோ அது எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு சூ சூழ்நிலை உங்களுக்கு அமையணுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அமையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சுப்பிரமணியர் சரிங்களா சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும் புதன்கிழமையில் அந்த சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணணும் சரிங்களா புதன்கிழமை மதியம் புதன்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு இந்த டைமில் நீங்கள் சுப்பிரமணியர் இன் கேஸ் பார்த்தீங்கன்னா கோவில் மூடி இருக்கும் கோவில் மூடி இருக்கிறதுனா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே சரிங்களா புதன்கிழமை காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே சுப்பிரமணியர் வழிபாடு செய்யும் பொழுது எல்லா விதமான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தடங்கள் இருந்துருக்கு ஒரு வேலை கிடைக்கல இல்லை ஒரு திருமணம் தடங்கள் எது இருந்தாலும் இந்த சுப்பிரமணிய வழிபாடு உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சாதகமான பலனே தரும் அப்படின்னு தெளிவாகவே சொல்லலாம் சரிங்களா ஸோ இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள் வாழ்க்கையில் அடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களை அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் to look at